இந்த பஸ் ஸ்டாண்டுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் சைட். அது ஆலமரம் தெரியுது பாருங்கள், அதான் அது ஆப்போசிட்டில் ஒரு டூ வீலர் வருது பாருங்கள். அந்த ரோடு வழியாக தான் போனோம். 20 மீட்ரு சைட்டு. இந்த டூ வீலர் வருது பாருங்கள், அது 20 மீட்ரு. இது ஒரத்தி வேப்பங்காரனா போகிற ரோடுங்க. நேராக போய் அச்சரப்பாக்கம் நேஷ்னல் ஹைவேல ஜாயிண்ட் ஆகும். டூ வீலர் வருது பாருங்கள், அதாங்க 20 மீட்ரு சைட்டு. சார், இது பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 50 மீட்ரு தான் இது சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து 22 கிலோமீட்டர் வருது. வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் வருதுங்க. இது வந்து ஃபார்ம் ஹவுஸுங்க. இது மொத்தம் ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கர் நஞ்சை நிலம் இது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு 250 அடி 300 அடி அந்த மாதிரி வருங்க. இது சிங்கிள் ஓனர். இது இதாங்க சைட்டு. இது என்ட்ரன்ஸ். இது கேட்லாம் போட்டிருக்காங்க. கார்லாம் வந்து போகிறதுக்கு ஸ்லாப் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் இங்கே பாருங்கள், தார் ரோட்லேருந்து கார் கீழே இறங்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சைட்டு உள்ளே போகிறோம். ஃபுல்லாக பவுண்ட்ரி சுற்றி பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம் தான் வச்சுருக்காங்க. அதில் நஞ்சை நிலம் தான் இது. சுற்றி பென்சிங் பண்ணியிருக்குங்க. சைட்டை சுற்றி பென்சிங் பண்ணியிருக்குது. இப்போது ஒரு 2 நாளைக்கு முன்னே கொஞ்சம் மழைங்க, அதனால் கொஞ்சம் தண்ணி தேங்குது. அருமையான சைட்டுங்க இது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம் இது. ஃபுல்லாகவே சவுக்கு தான் வச்சுருக்கு. இதில் நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க. அச்சரப்பாக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வரும். ஒரத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. இதாங்க சைட்டு. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே சவுக்கு தான் போட்டிருக்கு. இது பாருங்கள், இதில் வந்து ஒரு போர் இருக்குதுங்க. போர் போட்டிருக்காங்க, சர்வீஸ் இருக்குது, தோட்டக்கலை சர்வீஸ் இதில் இருக்குது. இதாங்க பவுண்ட்ரி. சுற்றி பென்சிங் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இதான் பவுண்ட்ரி. அப்படியே இடம் ஸ்கொயர் டைப்பில் வருது பாருங்கள். இது சிங்கிள் ஓனருங்க. இது சிங்கிள் ஓனர். இது நீங்கள் ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு நல்ல அருமையான இடங்க. கரெக்டாக 1 ஏக்கருங்க. இது 1 ஏக்கர்.